தமிழகத்திலே தொழில் வளத்தை பெருக்க வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், அவருடைய வேலை வாய்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் சிப்காட் நிறுவனங்கள் தோற்றுவிக்கப்பட்டன அரசால். குறிப்பாக கங்கை கொண்டான் பகுதியிலே நெல்லை மாவட்டங்களிலே 97, 98 காலகட்டத்தில் மிகப்பெரிய சாதிய வன்முறைகள் நடைபெற்ற பொழுது எதனால் இந்த சாதிய கலவரங்கள் ஏற்படுகிறது என்பதனை ஆய்ந்தறிய அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் தலைமையிலான ஒரு கமிட்டியை அமைத்து அந்த காரணங்களை கண்டறிய உத்தரவிட்ட பிறகு மாண்புமிகு ரத்னவேல் நீதியரசர் ரத்னவேல் அவர்களுடைய அறிக்கையின்படி தென் மாவட்டங்களிலே வேலை இல்லாத காரணத்தினால் இதை போன்ற சாதிய கலவரங்கள் நடைபெற்று வருகிறது, தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டுமென்றால் அங்கே தொழில் வளங்கள் வர வேண்டும், தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்குநேரியிலும் கங்கை கொண்டானிலும் ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் என்று சொல்லப்படுகிற சிறப்பு பொருளாதார மண்டலம் ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே 2 தொழில் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டது. அதில் நாங்குநேரியில் உள்ள தொடங்கப்பட்ட சிறப்பு பொருளாதார மண்டலம் கிடப்பிலே போடப்பட்டது. கங்கை கொண்டானிலே அந்த சிப்காட் நிறுவனம் இயக்கப்பட்டது. அந்த சிப்காட் நிறுவனங்களிலே இயங்கி வருகிற தனியார் நிறுவனங்கள் எதற்காக அந்த தொழில் பூங்காக்கள் நிறுவப்பட்டனோ அந்த நோக்கத்திலிருந்து தவறி வெளி மாநிலத்திலிருந்து வருகிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு முன்னுரிமை கொடுத்து அங்கே இருக்கிற உள்ளூர் வாசிகளுக்கு, இந்த பகுதியை சார்ந்த அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு பணி நியமனங்கள் மறுக்கப்பட்டு வருகிறது. அந்த தொழில் பூங்காக்களிலே ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மட்டும்தான் இங்கே இருக்கிற தமிழர்கள் நியமிக்கப்படுகிறார்களே தவிர அங்கே இருக்கிற அந்த நிறுவனங்களிலே உயர் பொறுப்புகளிலோ அல்லது ஒரு நிரந்தர பொறுப்புகளிலோ வெளி மாநிலத்திலிருந்து வருகிற தமிழர்களுக்கு தான் அங்கே முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. ஆகவே இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற உள்ளூர் வாசிகளுக்கு, அதாவது இங்கே இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற அந்த நிறுவனங்களை சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்கள் இருக்கின்றன. அந்த பகுதியில் இருக்கிற கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை இங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்களும் சமூக அரசியல் கட்சிகளும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்கு தொடர்ச்சியாக அந்த தொழில் பூங்காக்களிலே வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே நாளை மறுதினம் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இங்கே வருகை தந்து அந்த தொழில் பூங்காவிலே மேலும் சில நிறுவனங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அந்த நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய மிக பிரம்மாண்டமான நிறுவனங்கள், ஏராளமான தொழிலாளர்கள் அந்த நிறுவனங்களிலே சேர்க்கப்படலாம். இந்த நிலையிலே இங்க இருக்கிற தமிழர்களுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கலைஞருடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த கோரிக்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் இங்க இருக்கிற கிராமப்புற இளைஞர்களை, வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களை, ஏழை எளிய மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே நிரந்தர பணி நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இங்கே இருக்கிற சாதி மோதல்களில் வேலைவாய்ப்பின்மை காரணமாகத்தான் சாதி பூசல்கள் நடைபெற்று இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கிற நெல்லை மாவட்டத்திலே சுற்றிருக்கிற இளைஞர்களுக்கு சாதி பேதம் இல்லாமல் அனைத்து இளைஞர்களுக்கும் அந்த தொழில் பூங்காக்களே இப்பொழுது தொடங்கப்படுகிற நிறுவனத்திலும் வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று தமிழர் விடுதலை களம் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுத்தால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழர் விடுதலை களம் முன்னெடுக்கும் என்று இந்த நேரத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்டுக்கொள்கிறேன். அமைப்பு சார்பாக நடத்துகிற போராட்டங்கள் அனைத்திலுமே இந்த சிப்காட் நிறுவனத்தில் வந்து தமிழர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறோம். எந்த பத்திரிகையாளர் சந்திப்பினாலும் சரி, எந்த ஒரு கோரிக்கையிலும் ஒரு கோரிக்கையாக இதை வந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தி வருகிறோம்.
இப்ப 25 வருஷமா
97களில் அந்த ரத்னவேல் கமிஷன் வந்து அவங்க அறிக்கை தெரிவிக்க இது பண்ணும்போது 2 தொழில் பூங்கால தான் வந்து உருவாக்குறதுக்கு அவங்க வந்து திட்டமிட்டாங்க. அதில் நாங்குநேரிக்கும் வந்து இடத்த வந்து அக்யூர் பண்ணி அந்த இடத்துல வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே கிடப்பில் போட்டிருக்காங்க. நம்ம அந்த நாங்குநேரியுடைய அந்த அங்கேயும் வந்து தொழில் வளங்களை பெருக்கணும்னு சொல்லி அங்கே தான் வந்து மக்கள் வந்து விவசாயம் வந்து மிக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அந்த வறட்சியான பகுதியாக அது இருக்குது. அங்குள்ள இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம நாங்குநேரியும் சேர்த்து தான் வந்து அந்த அதில் தொழில் பூங்காக்கள் அமைக்கணும்னு சொல்லி தான் நம்ம வந்து அதை கோரிக்கை வச்சோம்.
இல்லப்பா, நாங்குநேரி தொழில்
பகுதியில் தான் வந்து மக்களுக்கு வந்து அவங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ நாங்குநேரி பகுதியில் வந்து எந்தவித தொழிற்சாலைகளும் இல்லை. அந்த பகுதியில் நான் கன்னியாகுமரி வரைக்கும் எந்த வித தொழில் பூங்காக்களும் கிடையாது. இப்போ வந்து மக்கள் வந்து அங்கிருந்து வேலைகளுக்கு, ஆமா இடம் இல்லை, அதான் அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் இங்கிருந்து குஜராத் அங்கிருந்து அண்டை
இல்ல, இடமே இல்லைங்காங்க. இடமே அரசுக்கு இல்ல இல்லைங்காங்க. இல்ல, இவ்வளவு இல்ல, நீங்க இவ்வளவு மெத்தன போக்கு.
செயல்பட்டு இருக்கு. இப்போ வந்து மக்களுடைய தேவைகளை வந்து அவங்க வந்து கருத்து கொள்ளவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இளைஞர்களுடைய எவ்வளவு வேலைவாய்ப்பின்மை தான் அங்கே வந்து அந்த சாதிய ரீதியான கலவரங்களும் தேவையில்லாத செயல்களும் நடைபெற்று இருக்கு. வந்து அரசு வந்து அங்கே அந்த இடத்தை அக்வயர் பண்றாங்க, வேற இடங்கள்ல வந்து அதுக்கு ஒதுக்கீடு செய்து இது மாதிரி தொழிற்சாலைகளோ தொழிலும் பெருக்கணும்.
இல்ல, இப்ப அரசு நிலத்தையே வித்துட்டு
வந்து இடைத்தரகர்களாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அவரு அந்நிய நிறுவனங்களுக்கு இதை போன்ற அமைச்சர்களோ இல்லாட்டி அங்கே அரசு துறை அதிகாரிகளோ ஒரு இடைத்தரகர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னா இங்கிருந்து கனிம வளங்களை கொள்ளையடிச்சு கேரளாவுக்கு வந்து வந்து ஏற்றுமதி பண்றாங்க. கேரளா இருக்கிற கழிவுகளை இங்கே கொண்டு வராங்க. இப்போ இங்க இருக்கிற அரசியல்ல அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து மக்களுடைய தமிழகத்தினுடைய வளங்களை பாதுகாக்கிறதுக்கு அவங்க வந்து முன்வர மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க அமைச்சர்கள் வந்து கமிஷன் வாங்கிட்டு இடைத்தரகர்களாக தான் இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் வந்து இடைத்தரகர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த மக்களினுடைய அக்கறை கொண்டு இந்த வளங்களை, இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை வந்து இந்த அரசு வந்து இதுவரைக்கும் செய்யவே இல்லை. அதில் வந்து எப்படி வந்து அதை சம்பாதிக்கலாம், இல்லாட்டி மக்களை வந்து மக்களுடைய வளங்களை பால்படுத்தி கொண்டிருக்கிறது தான்
25
மக்கள். அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வந்து சரியான முறையில வந்து அந்த அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இல்லை. மாறாக எது வந்து அதில் லாபம் தரமோ, எது வந்து அவங்களுக்கு வந்து அது விடைத்தர இது மாதிரி எது வருமோ அதில் தான் வந்து அவங்க கவனம் செலுத்துறாங்களே தவிர மக்களினுடைய நன்மைகளை வந்து மக்களினுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு வந்து அரசு வந்து இது வரைக்கும் அவங்க வந்து அக்கறை காட்டவே இல்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, இப்போ
அங்கே வந்து அடுத்த கட்ட போராட்ட நகர்வுக்கு தான் நாங்கள் வந்து அதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதாவது இது வந்து மக்கள் இதை முதலமைச்சர் வந்து திறக்கிறாரு, அவருடைய கவனத்தை வந்து அதை அந்த வேலை வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் அவங்களுக்கு அந்த நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை அவருக்கு வந்து தெரிவிக்கிற விதமாக அந்த அந்த முன்னறிப்பை அந்த செய்தியாளர் சந்திப்பு வச்சிருக்கிறோம். அவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்க உள்ள இருக்கிற இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கலன்னா மிகப்பெரிய போராட்டத்துக்கு முன்னெடுப்போம். இங்கே பகுதியில் கிராம மக்கள் எல்லாத்தையுமே திரட்டி, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அங்கே அந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள்லாம் வேலைவாய்ப்புலாம் இல்லை. அவங்க வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் தான் இங்கேருந்து வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இப்போ அந்த துறையூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்துக்காரங்க தான் அதிகமாக வந்துருக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு வந்து அங்கே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் வந்து வேலை கொடுக்குறாங்க. ஒப்பந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க தவிர அவங்களுக்கான நிரந்தர வேலைங்க இல்லை. அப்போ வந்து வட மாவட்டத்துக்கு உள்ளவங்க தான் முக்கியமான பொறுப்புகளும் உயர் பதவிகளும் கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிக்கிறாங்க தவிர இங்க இருக்கிற தமிழர்களை வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்கும்.
அதனால எங்களுடைய போராட்டம் வந்து கூடிய விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து இதில் முன்னெடுப்போம். ஏன்னா இங்கே வந்து இந்த பகுதியினுடைய இளைஞர்கள் மீது இந்த சாதியை தான் ஒரு ஒற்றுமை வரணும், ஒரு சமூக நல்லிணக்கம் வரணும், இன்னும் வேலை வாய்ப்பு வந்து பெருக்குனா தான் இது வந்து சாத்தியம் இருக்கணுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தணும்னு சொல்லி நம்ம அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அதனால அந்த மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம். இதுக்கு இது வரைக்கும் நாங்கள் கோரிக்கை இது கொடுக்கல. வாய்ப்பு இருந்தால் சந்திப்போம்.